ஒரு அழகான குடும்பம். அப்பா, அம்மா, மகன் ஜேக்கப் என மூன்று பேர் வாழ்ந்து வந்தனர். ஜேக்கப் மிகவும் சுறுசுறுப்பாகவும் யாருடைய பேச்சையும் கேட்காமல் இருப்பான். அப்பா, அம்மா பேச்சையும் கூட கேட்காமல் இருப்பான். அம்மாவும் நாங்கள் சொல்லும் பேச்சை கேட்டால் வாழ்வில் முன்னேறும் வாய்ப்பு வரும் என்று எவ்வளவோ சொல்லியும் ஜேக்கப் அம்மாவின் பேச்சை கேட்காமல் இருப்பான். ஒருநாள் ஜேக்கப் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அவனுடைய நண்பர்கள் அவனை காட்டிற்குள் சென்று விளையாடலாம் வா என்று கூப்பிட்டனர். உடனே ஜேக்கப் நண்பர்களுடன் விளையாடச் சென்றான். அவன் அம்மா கூப்பிட்டார். கூப்பிட்டு காட்டிற்கு விளையாடச் செல்லாதே என்று கூறினார். ஆனால் ஜேக்கப் அம்மாவின் பேச்சை கேட்காமல் நண்பர்களுடன் காட்டிற்கு விளையாடச் சென்றான். நண்பர்களுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அங்கே ஒரு யானை கூட்டம் வந்தது. அதில் ஒரு யானை மட்டும் விளையாடிக் கொண்டிருந்தவர்களின் அருகில் வந்தது. யானை வருவதைக் கண்ட ஜேக்கப் மற்றும் நண்பர்கள் விளையாடுவதை நிறுத்திவிட்டு அச்சத்துடன் நின்றனர். அப்போது அந்த யானை அவர்களை துரத்த ஆரம்பித்தது. அவர்கள் பயத்துடனும் நடுக்கத்துடனும் யானையிடமிருந்து தப்பித்து வீட்டிற்கு வந்தனர். ஜேக்கப் பயத்தோடு வருவதைக் கண்ட அம்மா அவனை பார்த்து ஏன் இப்படி ஓடிவருகிறாய் என்று கேட்டார். அவன் நடந்த அனைத்தையும் அம்மாவிடம் சொன்னான். நான் தான் காட்டிற்கு போக வேண்டாம் என்று சொன்னேனே, நீ என் பேச்சை கேட்டிருந்தால் இப்படி நடந்திருக்குமா என்று அம்மா கூறினார். அம்மா கூறிய வார்த்தைகளை நினைத்து ஜேக்கப் வேதனைப்பட்டான். நாமும் நம்முடைய தாய் தந்தையின் பேச்சையும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் வாழ்க்கையில் நல்ல நிலைமையில் இருக்கலாம். இதைத்தான் வேதவசனம் சொல்கிறது, பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. இதுபோன்ற வசன கதைகளை பார்க்க StarKidsJS என்ற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.